Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் IOP பாலா அவரது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையார் கோவில் நகர் அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
தஞ்சாவூர் மாவட்டம் ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த தஞ்சை பெரிய கோவிலின் புகழ் ஓங்கிட தஞ்சாவூர் மாவட்டம் பெரிய ஆண்டவர் துணையோடு 108 குரூப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருகின்ற 18/8/2024 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் சிலையாவூரணிலே 5ஆம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். 25/8/24 அன்று வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு திருவிழா வேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்களால் நடத்தப்படும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
வருகின்ற ஆடி பெருக்கை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆத்திரப்பட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்த எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தமிழகத்தினுடைய தலை சிறந்த கபடி நடுவர் திரு சிவனேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியார் பேரன் வரம்பு நண்பன் மாணிக்க மங்கலம் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வட மஞ்சு விரட்டினுடைய கதாநாயகன் சேரும் சிறுகுடி நாடு கரடிப்பட்டி KPT Balu தேவர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ரம்ம பிரபா நினைவு குழு KPT Balu சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்துணை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
வருகின்ற 23/6/2024 மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிட்டாபட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வருகின்ற 4/8/24 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலாங்குளம் சீமையிலே வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் விசேஷ தெரிவித்துக் கொள்கின்றார். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருது பாண்டிய புகழ் ஓங்கிட சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கட்டும் கரம் பட்டு சித்தன உடல் வளைத்து பட்டண விதிமுறைத்து.
களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் கிடையாது. வஞ்சம் கொண்ட ஆட்டம் என்ற மறவாது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே என்ற மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர்
IOP Bala அவரது காலை கடுமையாக விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்ட பெரியாண்டவர் துணையோடு 108 குரு சொந்தருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல பேர சீனிங்கள்
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் நன்கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்ட எவ்வாறு வீரர்களாக நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேராக உடல் சட்டம் தேயாமல் சுற்ற விட சத்தம் ஓயாமல் ஒழிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்த வரலாற்றில் பேர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
தஞ்சாவூர் மாவட்டம் ராஜராஜ மன்னனின் சோழ மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, காவிரி ஆற்றின் வைகை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பெரியாண்டவர் துணையோடு 108 குரு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை நாயகனுக்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கடவுளை தொட்டு வணங்கி கடலாடு குடியணிந்து கண்கள் சுமக்க கைவாளம் விடைக்க எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கும் முகமரப்ப வான்முகம் பார்த்து வட்டம் போட்டு களத்தில் திட்டம் நீட்டி அசுரனாய் ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க கால்கள் நாளும் எட்டி உடைக்க
ஆடு வெறிக்கா, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்கா,
ஒருவர் தவற வைக்க
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க
புகழறிந்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிட
அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார்.
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடங்கிய தீபம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது,
டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது.
நாம் எல்லோரும் தமிழக நாடு
எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்.
தமிழருடைய கலாச்சாரத்தையும் தமிழருடைய பாரம்பரியத்தையும்
தமிழனின் பண்பாடு, தமிழனின் வரலாறு,
தமிழ் மொழியையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம்.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
களக்கு மரங்களை பறித்து
காயங்கள் பல பட்டாலும்
களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக
தஞ்சாவூர் மாவட்டம்
பெரிய ஆண்டவர் துணையோடு
108 குரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா
இல்லை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க மருதிப்பட்டி சீமனா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் விளையாடுவாறு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் வென்ற காளையா இல்லை திறன் வென்ற வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
பல அஞ்சு மிரட்டில் தனக்கென்று தனி மத்தியை பதித்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அமரது கொம்பன் ஆயிரத்தி
வடமாடு சாம்பவான் அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக
தென்னாப்பட்டி அக்காசார விநாயகர் மருத்துவ பரிசோதனை பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாநில சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடவஞ்சி விரட்டினுடைய சாம்பவான் வெள்ளைக்காடு வெள்ளிவிழா சார்பாக மலப்பட்டி முத்துப்பாண்டி காலை உரிமையாளர் ராமகிருஷ்ணன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். அத்தனை பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமைகள் நாயகனா, இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா, ஒற்றை சிங்கமா, உப்பில்லா பட்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழை மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
வீரம் விளைந்த பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா, சிலு சிலுக்கின்ற காளையா?
துடிப்பான வீரர்களா, லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கைதட்டுங்கள் வீரர்களை ஒன்றாக படுத்துங்கள் உங்களது கர ஓசை. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டேன்.
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வள வணக்குது. அள்ளி மலர்ந்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி சீமலா எங்க ஊரு?
அந்த மருது
மருதிருவர் திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட காலை அருகலா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகமும் வீரமென்ற ஒரே போட்டியில் சந்திப்புதான். படம் ஜல்லிக்கட்டு கர்வம் கொண்ட களத்தில் சரித்திரம் படைப்பதற்காக வந்த 9 நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வசனத்திற்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் JKR Kannagi குழு அணி தலைவர் அன்பு சகோதரர் வாயு தேவர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்க மங்களப்பட்டி இருப்பு சிங்கப்பூர் திரு அரவிந்த் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை வெடித்துக் கொண்டிருக்கின்ற வன்னி மைந்தார் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன்
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
பக்கத்துல கொண்டாந்துருங்க.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் கூக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை, ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை, நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
மா மன்னர் மருது பாண்டியர் புகழ் வேங்கினார்.
காளையார் கோவில் IOP பாலாபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் 2 மினிட்ஸ். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
பெண்கள் குலவையிட்ட மாலை சொன்னாலே
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காணோம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில கட்டி போச்சு. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் IOP பாலாவரது வேளாண் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையார் கோவில் நகர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
காவடி வெட்டு கண்ணியின் கைவெடுக்கும் இளைஞனுக்கு காலை கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உடைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, திருவாரூர் மலர வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்றி உரைக்க புகழடித்து ஊரறி ஆடிய சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP பாலாவரது வேளா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தஞ்சாவூர் மாவட்டம் பெரியாண்டவர் துணையோடு 108 வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.